ஊனுடம்பில் பிறவிவிடம் தீர்ந்து உலகத்தோர் உய்ய ஞானம் முதல் நான்கு மலரு நல்.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களை, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசிக்கின்றோம். சில உள்ளூர் கோயில்களை நாம் தரிசிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். தம்மை நாடி வந்து தரிசிக்கும் பக்தர்களுக்காக ஸ்ரீமன் நாராயணன் மிகவும் தொன்மையான புக்கத்துறை திருத்தலத்தில் அருள்புரியும் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ புண்டரீக வரதராஜ பெருமாள் என்ற பெயரில் காட்சியை தருகின்றார். காஞ்சி ஸ்தலத்தில் பிரம்மதேவர் நடத்திய யாகத்தில் அக்னி ஜுவாலையில் காட்சி கொடுத்து அவிர்வாகம் ஏற்று அருளினார் வரதர். யாவர்க்கும் கேட்கும் வரம் அருளியதால் வரதர் என்ற திருநாமம் கொண்டார். வெப்பம் நீங்கி சீதள நிலையில் தேவர்கள் ரிஷிகள் விருப்பத்துக்கிணங்க இந்த ஸ்தலத்தில் புண்டரீக புஷ்கரணியில், அதாவது தாமரை குளத்தில் காட்சி கொடுத்து அருளியதாக வரலாறு கூறுகின்றது. கருவறையில் கிழக்கு நோக்கிய ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி கொடுக்கின்றார் ஸ்ரீ புண்டரீக வரதராஜர். ஸ்ரீ பெருந்தேவி தாயார் தனிச்சன்னதியில் கோயில் கொண்டு அருள் பார்க்கின்றார். நவராத்திரி விழாவின் போது தாயாரை வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் என்பது ஆன்றோர் வாக்காகும். ஸ்ரீ ஆண்டாள் இங்கு தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். பங்குனி உத்திரம் அன்று தாயார் திருக்கல்யாணம், கூடாரவல்லியின் போது ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறுகின்றது. சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது. சித்ரா பௌர்ணமி அன்று புண்டரீக புஷ்கரணியில் தீர்த்தவாரி நடைபெறுகின்றது. ஸ்ரீ ஆண்டாள் சன்னதியில் உள்ள தூணில் புடைப்புச் சிற்பமாக விளங்கும் ஆஞ்சநேயர் மிகவும் வரப்பிரசாதி. திருக்கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும். இந்த திருச்சி செங்கல்பட்டு நெடுஞ்சாலையில் பாலாறு தாண்டி 1 கிலோமீட்டர் தூரத்தில் பிரியும் உத்தரமேரூர் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஸ்தலம். வாருங்கள் நண்பர்களே, இந்த பகுதிக்கு வரும்போது அவசியம் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அத்திவரதப்பா உன்னை காண வந்தோம் அப்பா, ஆசையுடன் உன்னை காண வந்தோம் அப்பா. இப்பிறவி எடுத்த பலன் அடைந்தோம் அப்பா, ஈடில்லா ஆனந்தம் அடைந்தோம் அப்பா. வரதப்பா வரதப்பா வரம் தந்தருளப்பா, வரதப்பா வரதப்பா வரம் தந்தருளப்பா. உயர்கதிதான் அடைந்திடவே வந்தோம் அப்பா, ஊர் முழுதும் சுற்றியே வந்தோம் அப்பா. காஞ்சி ஊர் முழுதும் சுற்றியே வந்தோம் அப்பா. எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேற்றப்பா, ஏற்றங்கள் என் வாழ்வில் தருவாயப்பா. வரதப்பா வரதப்பா வரம் தந்தருளப்பா, வரதப்பா வரதப்பா வரம் தந்தருளப்பா. 5-8 வருடங்கள் நீரில் வாசம் அப்பா, ஒளியான உன்முகத்தை கண்டதும் அப்பா, ஓங்கி உலகளந்து நீதானே நின்றாயப்பா. ஔடதமாய் காத்திடவே வர வேண்டும் அப்பா. வரதப்பா வரதப்பா வரம் தந்தருளப்பா. வரதப்பா வரதப்பா வரம் தந்தருளப்பா. ஸ்ரீராமன் திருவடியே சரணம். ஸ்ரீராமன் திருவடியே சரணம். இடர் வாராமலே காக்கும் வரகுணசீலனாம் ஸ்ரீராமன் திருவடியே சரணம். இடர் வாராமலே காக்கும் வரகுணசீலனாம் ஸ்ரீராமன் திருவடியே சரணம். கூறாமலே வரம் கொடுத்திடும் அருள்கரம். கூறாமலே வரம் கொடுத்திடும் அருள்கரம். கோசலை மைந்தனின் கண்கள் வசீகரம். கூறாமலே வரம் கொடுத்திடும் அருள்கரம். கோசலை மைந்தனின் கண்கள் வசீகரம். ஸ்ரீராமன் திருவடியே சரணம். இடர் வாராமலே காக்கும் வரகுணசீலனாம் ஸ்ரீராமன் திருவடியே சரணம். நாராயணன் அருள் நல்கிடும் வைபவம் பாராயணம் செய்யும் பக்தர்கள் அனுபவம். நாராயணன் அருள் நல்கிடும் வைபவம் பாராயணம் செய்யும் பக்தர்கள் அனுபவம். ஓராயிரம் தரம் ஓதுவோம் அனுதினம். ஓராயிரம் தரம் ஓதுவோம் அனுதினம். ஸ்ரீராம ஜெயம் என்னும் தாரக மந்திரம். ஓராயிரம் தரம் ஓதுவோம் அனுதினம். ஸ்ரீராம ஜெயம் என்னும் தாரக மந்திரம். ஸ்ரீராமன் திருவடியே சரணம்.
இடர் வாராமலே காக்கும் வரகுணசீலனாம் ஸ்ரீராமன் திருவடியே சரணம்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.